என்னது, நம்ம மாதனூர்ல இப்படி ஒரு ஹாஸ்பிட்டலா? அது எங்கப்பா? வாங்க, இந்த வீடியோல விரிவா பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் குடியாத்த குமார். இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிற இந்த மருத்துவமனை மாதனூர்ல இருந்து ஒடுகத்தூர் செல்லும் சாலையில அரசு மருத்துவமனைக்கு மிக அருகாமையில் இருக்கு சாய் சுமதி பல்நோக்கு மருத்துவமனை தாங்க.
இந்த மருத்துவமனை திறப்பு விழாக்கு நாங்க குடும்பத்துடன் வந்திருந்தோங்க.
இந்த மருத்துவமனையில ஏராளமான ஃபெசிலிட்டி அவைலபிள் ஆயிருக்கு.
இருக்குங்க.
மருத்துவமனைக்கு வரும் பேஷண்ட்டுகள் வசதிக்காக இங்கு லிப்ட் வசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கு சிகிச்சைக்கு வரும் பேஷண்ட்டுகள் தங்கும் விதமாக ஏராளமான ரூம்ஸும் அவைலபிள். இந்த மருத்துவமனை ஒரு பல்நோக்கு மருத்துவமனை என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இருக்கு.
இந்த மருத்துவமனையில எல்லா வித உடல்நல குறைவுக்கும் நல்ல முறையில ட்ரீட்மெண்ட் தராங்க.
வேண்டும்.
மருத்துவமனையோட அட்மாஸ்பியர் நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருப்பது ஒரு நல்ல விஷயம். இந்த மருத்துவமனையில ஏராளமான மருத்துவர்கள் பணியாற்றுறாங்க. அது நமக்கு ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் தான். இந்த மருத்துவமனையில லேப் டெக்னிக்கல் வசதி, எக்ஸ்ரே வசதி மற்றும் அறுவை சிகிச்சை அரங்குன்னு எல்லா விதமான ஃபியூச்சர்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த மருத்துவமனையில இல்லாத வசதிகளே இல்லைங்க. வரும் பேஷண்ட்டுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனை வசதியுமே இந்த ஒரே மருத்துவமனையில இருப்பது நம்ம மாதனூருக்கு கிடைத்த ஒரு பெருமைங்க.
இந்த மருத்துவமனையோட பெயரை நான் இன்னொரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். சாய் சுமதி மருத்துவமனை.
பேஷண்ட்டுக்கு தேவையான மருந்துகள், மாத்திரைகள், டானிக்குகள் இப்படி எக்கச்சக்கமான ப்ராடக்ட்டுகளும் இந்த பார்மசிலே அவைலபிளா இருக்கு. நம்ம மாதனூர்ல அரசு மருத்துவமனைக்கு மிக அருகாமையிலே இந்த மருத்துவமனை இருக்குங்க. இந்த மருத்துவமனை திறப்பு நகைச்சுவை நடிகர் திரு ரோபோ சங்கர் வந்திருந்தது கூடுதல் மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஹாஸ்பிட்டலோட கான்டாக்ட் நம்பரையும் அட்ரஸையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. நாங்க இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பை.